ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி கொழுக்கட்டை செய்யலாங்க. இனிப்பு கொழுக்கட்டை. பச்சரிசி மாவு எடுத்திருக்கேங்க. இது வீட்டிலையே அரைச்ச மாவுங்க. ஒரு டம்ளர் மாவுக்கு ரெண்டு டம்ளர் தண்ணி ஊற்றிக்கிறேங்க. தண்ணியிலேயே தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கிறேங்க, ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு. கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாங்க. தண்ணி நல்லா கொதிக்கட்டுங்க. தண்ணி கொதிக்குதுங்க. இப்போ மாவை சேர்த்து நல்லா கலக்கிக்கலாங்க. அடுப்பு ஆஃப் பண்ணிக்கலாங்க. சூடு ஆறின பிறகு கையிலேயே நல்லா பிணைஞ்சிக்கலாங்க சப்பாத்தி மாவு பதத்துக்கு. மாவு சூடு ஆறிடுச்சுங்க. பாருங்கள், நல்லா பிசைஞ்சு சப்பாத்தி மாவு பதத்துக்கு வச்சுருக்கேங்க. இது அப்படியே இருக்கட்டுங்க. இப்போ பூரணம் ரெடி பண்ணிடலாங்க. பூரணம் செய்கிறதுக்கு பாசிப்பருப்பு வறுத்து எடுத்து வச்சுருக்கேங்க. பொட்டுக்கடலைங்க, கொஞ்சம் தேங்காய் தனித்தனியாக ஒன்று ஒன்று அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுறேங்க. வெள்ளை கரைசல் காய்ச்சி வடிகட்டி எடுத்து வச்சுருக்கேங்க. இதை சேர்த்துக்கலாங்க. இது ஒரு கொதி வரட்டுங்க. வெள்ளை கரைசல் நல்லா கொதிச்சிருச்சுங்க. பாசிப்பருப்புங்க வறுத்து அரைச்சது சேர்த்துக்கிறேங்க. இது பொட்டுக்கடலைங்க, அதையும் சேர்த்துக்கிறேங்க. தேங்காய் துருவல் வச்சுருக்கேங்க, அதையும் சேர்த்துக்கலாங்க. சேர்த்து நல்லா வேக வச்சுக்கலாங்க. லாஸ்ட்டாக கொஞ்சம் ஏலக்காய் தூள் சேர்த்துக்கிறேங்க.
அவ்வளோதாங்க, ரெடி ஆயிடுச்சுங்க. அடுப்பு ஆஃப் பண்ணிக்கலாங்க. கொழுக்கட்டை செஞ்சுக்கலாங்க. இந்த மாதிரி உருண்டையை கையில் எண்ணெயை தொட்டுக்கணுங்க. மாவை உருண்டையாக எடுத்துக்கிட்டு ஒரே ஈவனாக அப்படியே கொண்டுட்டு வரணுங்க. நடுப்புற பூரணத்தை வச்சுக்கலாங்க. இப்படியே மடக்க வேண்டியதாங்க. இந்த மாதிரி கையாலையும் செய்யலாங்க. இன்னொன்று அச்சாலையும் செஞ்சு காமிக்கிறேங்க. பாருங்கள், மாவை இந்த மாதிரி பண்ணிக்கிட்டு இந்த மாதிரி அச்சு இருந்துச்சுன்னா அச்சில் வச்சுக்கலாங்க. பூரணத்தை நடுப்புற வச்சுக்கலாங்க. ஓரமெல்லாம் அப்படியே சரி பண்ணிக்கலாங்க. இந்த மாதிரி அச்சு இருந்தால் அச்சுலேயும் செய்யலாங்க, இல்லைன்னா கையிலேயே செஞ்சுக்கலாங்க. இதே மாதிரி எல்லாமே செஞ்சு எடுத்துகிட்டு வந்துடுறேங்க. இட்லி பாத்திரத்தில் தண்ணி வச்சாச்சுங்க. நல்லா கொதிச்சிருச்சுங்க தண்ணி. பாருங்கள், கொழுக்கட்டை எல்லாமே செஞ்சு வச்சுட்டேங்க. இட்லி தட்டில் இலை போட்டு வச்சுருக்கேங்க, வாழை இலை. இப்போ இந்த கொழுக்கட்டை எடுத்து வச்சுக்கலாங்க. ஒன்று மேலே ஒன்று வைக்கக்கூடாதுங்க, உடஞ்சிரும். இப்போ தட்டை எடுத்து இங்கே வச்சிடலாங்க.
பத்து நிமிஷம் மூடி போட்டு வேக வச்சுக்கலாங்க. பத்து நிமிஷம் ஆயிடுச்சுங்க. ஓப்பன் பண்ணிக்கலாங்க. வெந்திருந்தால் நல்லா சைனிங்காக இருக்குங்க. அடுப்பு ஆஃப் பண்ணிக்கலாங்க. ஒரு ரெண்டு நிமிஷம் சூடு ஆறட்டுங்க, அப்புறம் தாங்க எடுக்கணும், இல்லைன்னா உடையும். ரெண்டு நிமிஷம் ஆயிடுச்சுங்க, சூடு ஆறிடுச்சுங்க. எடுத்துக்கலாங்க கொழுக்கட்டையை. இனிப்பு கொழுக்கட்டை ரெடி ஆயிடுச்சுங்க. நீங்கள் தேங்காய் மட்டும் கூட சேர்த்து செய்யலாங்க பூரணத்துக்கு. உங்கள்கிட்ட எது இருக்கோ அது செய்யலாங்க. இந்த மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ பார்த்ததுக்கு நன்றிங்க.